நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. ஆண்டவர் இதோ நமக்கு அநேக நற்செய்தியாளர்களை உருவாக்கி எழுப்பி அவர்களை நமக்கு தந்து அவர்கள் வழியாக நற்செய்தியின் ஒளி இந்த உலகத்தில் பரவும்படி செய்தார். இன்று தாய் திரு அவையோடு நாமும் இணைந்து புனித மாற்கு நற்செய்தியாளருடைய விழாவை கொண்டாடி மகிழ்கிறோம். அவர் கொடுத்திருக்கிற நற்செய்தி வழியாகவே நம் ஆண்டவரை குறித்த தரவுகளை இன்னும் ஆழமாக பெற முடிந்தது. ஆகவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவருடைய வார்த்தை திருப்பாடல் எண்பத்தி ஒன்பதில் உள்ளபடியாக, ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன் என்கிற வார்த்தைகளை சொல்லி மாற்கு நற்செய்தியாளர் வழியாக நமக்கு இறைவன் கொடுத்த ஆண்டவருடைய வார்த்தைகளுக்காக, வெளிப்பாடுகளுக்காக நன்றி செலுத்தி துதிக்கிறோம்.
ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன்.
ஆண்டவர் தன் பிள்ளைகள் நிலை குலைந்து போய்விடாதபடி, வழிதவறி போய்விடாதபடி அவருடைய நற்செய்தியாளர்கள் வழியாக அவர் உண்மையை உணர்த்தி வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஏனென்றால், உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன், உமது உண்மை வானைப்போல் உறுதியானது என்கிற வார்த்தைகள் கடவுள் அதை பல்வேறு நிலைகளில் உறுதி செய்திருக்கிறார். நற்செய்தியாளர்கள் வழியாக கடவுள் அந்த அன்பை நிறைவாக்கியிருக்கிறார். ஆகவே ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைத்து ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுகிறோம்.
ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன்.
திருப்பாடல் வரிகள் சொல்லுகிறது, வான்வெளியில் ஆண்டவருக்கு நிகரானவர் யார்? தெய்வ மைந்தர் குழுவில் ஆண்டவருக்கு இணையானவர் யார்? இப்படி யாருமே அவருக்கு இணையாக இருக்க முடியாத நிலையிலே கூட அவர் நம்மளுடைய தேவைகளை கண்ணோக்கி பார்த்து ஓ எளிய மனிதர்கள் வழியாக நமக்கு வழிகாட்டியிருக்கிறார். நம் வாழ்வை திரும்பி பார்க்கிற பொழுது எத்தனையோ பேர் நமக்கு வழிகாட்டி உதவி செய்து நம்மை உயர்த்தி இருக்கிறார்கள். அவர்கள் வழியாக இறைவன் வெளிப்பட்டிருக்கிறார். இந்த அற்புதத்திற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்தி துதிக்கிறோம்.
ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமது திருமுகத்தின் ஒளியில் நாங்கள் நடந்து செல்ல நாள் முழுவதும் உமது பெயரில் கலிகூர்ந்து உமது உமது நீதியால் நாங்கள் மேன்மையடைய எங்களுக்கு நீர் நற்செய்தியாளர்களையும் இறைவாக்கினர்களையும் இன்னும் உம்முடைய பெயரால் அநேக ஊழியர்களையும் தந்து வழிநடத்துகிறீர். நாங்கள் செல்லும் வழியை எங்களுக்கு காட்டிக்கொண்டிருக்கிற உம்முடைய பேரிரக்கம் இதுவும் மிக சிறப்பானது. எங்களை உயர்த்துகிற உம்முடைய அன்பு மேலானது. ஆகவே ஆண்டவரே, நாங்கள் எளிய உள்ளத்தோடு உமது திருமுன் மண்டியிட்டு கிடக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் இனி வருகிற நாட்களில் உம்மையே அறிந்து இதோ இந்த அறிதலின் வழியாக உம்மை புகழ்ந்து போற்ற கிருபை செய்யும். அறியாத தெய்வத்தை அல்ல, நாங்கள் அறிந்த தெய்வத்தையே புகழ்கிறோம் என்று நாங்கள் மார்தட்டி கொள்ள மாட்சிப்படுத்த உமக்கு சாட்சியாய் விளங்க கிருபை செய்யும். இயேசுவின் கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.